வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. எல்லாம் வல்ல பழனாபுரி இறைவன் கருணாச்சலமூர்த்தி கருணாசாரம் ஸ்ரீ ஞான தண்டாபுரம் சங்கர குருநாதர் அருணாபிரம்ம திருடலே சரம் சம்சரம். எம்பெருமான் கருணை முழும் பெற்ற குருநாதர் ஸ்ரீ அருணாசாமி திருவாமந்த திருப்பண்ண மாமந்திரத்தில் கௌமாரியத்தில் வருஷப்படி பாடல் 1054 குருதி மூளை என துவங்கும் பொது பாடலுக்கான பாராயணத்தின் பொருளுக்கத்தின் பழனியாண்டன் திருவடி சமர்ப்பிப்போம். முருகாச்சலம். இந்த பாடல் முருகா பரம ஞான வீடு அல்லது ஞான வீடு ஏது அதை அருள்வாயே என்று வேண்டிக் கொள்கிற பாடல். தனன தான தானான தனன தான தானான தனன தான தானான தனதான என்ற சந்த குறிப்பையுடைய பாடல். குருதி மூளை ஊன் நாறுமலம் அறாத தோல் மூடு குடிசை கோழை மாசு ஊறு குழி நீர்மேல் குமிழி போல நேராகி அழியும் மாயை ஆதாரம் குரடு பாறு நாய் கூடி பலகாகம் பருகு காயமே பேணி அறிவில்லாமலே வீணி படியின் மூழ்கியே போது தடிவீசி பரவு நாடக ஆச்சார கிரியை ஆளர் காணாத பரமஞான வீடு ஏது புகழ்வாயே. எரியின் மேனி நீராடு பரமர் பாலில் வாழ்வான இமயமாது மாசூலி தருபால எழுமை ஈறு கால் நாதர் முனிவரோடு வான்நாடர் இசைகளோடு பாராட மகிழ்வோனே. அரவினோடு மாமேரு மகரவாரி பூலோகம் அதிரநாகம் ஓர் ஏழு பொடியாக அலகை பூத மாகாளி சமர பூமி மீதாட அசுரர் மாழ வேல் ஏவு பெருமாளே. முதல் பகுதியில் குருதி மூளை ஊன் நாறுமலம் அறாத தோல் மூடு குடிசை கோடை மாசு ஊறு குழி நீர்மேல் குமிழி போல நேராகி அழியும் மாயை ஆதாரம் குரடு பாறு நாய்க்கூடி பலகாகம் பருகு காயமே பேணி அறிவில்லாமலே வீணில் படியின் மூழ்கியே போது தளிர் வீசி பரவு நாடக ஆச்சார கிரியாளர் காணாத பரம ஞான வீடு ஏது புகழ்வாயங்கிறார். ரத்தம் மூளை மாமிசம் நாற்றமிக்க மலம் இவை நீங்காததும் தோல் மூடி உள்ளதுமான குடிசை கோடை கபம் முதலிய மாசு அழுக்கள் ஊன்றியுள்ள ஒரு குழி நீரின் மேல் தோன்றும் குமிழிக்கு ஒப்பாகி உடனே அடிகின்ற மாயை ஒரு பொய் தோற்றமாய் ஆதார ஒரு பற்றுக்கோடாக நினைக்கப்படும் குரடு இறைச்சி கொத்தும் பட்டடை மரமாக வைத்து பருந்து நாய் பேய் பல காக்கைகள் என்ற இவையெல்லாம் உண்பதாகிய இந்த உடல் இதை விரும்பி அறிவில்லாமல் வீணாக இந்த பூமியில் பிரபஞ்ச விவகாரத்தில் மூழ்கினவனே ஆகிய எனக்கு போது மலர்களையும் வில்வத்தளிர் ஆகிய தளிர்களையும் வீசி இட்டு பணிந்து போற்றப்படுகின்ற நாடகாச்சார ஒரு கூத்து போன்ற பணியாம் ஆச்சார பணியை மேற்கொண்டுள்ள கிரியாளர்கள் காணாத மேலான ஞான வீடு எது என்பதை உபதேசித்து அருள்வாயின் முதல் பதில் வென்றார்.
ரெண்டாவது பதில எரியின் மேனி நீராடு பரமர்பாலில் வாழ்வான இமயமாது மாசூலி தருபாலா எழுமையீறு காணாத முனிவரோடு வாழ்நாடர் இசைகளோடு பாராட மகிழ்வோனே. அரவினோடு மாமேரு மகரவாரி பூலோகம் அதிரநாகம் ஓர் ஏழு பொடியாக அலகை பூத மாகாளி சமரபூமி மீதாட அசுரர் மாழ வேல் ஏவு பெருமாளேன்னு முடிக்கிறார். நெருப்பு போன்ற திருமேனியில் திருநீர் விளங்கும் பரமரின் இடது பாகத்தே வாழ்கின்ற இமயமலை பெண் மகா சூலாயத்தை ஏந்தியவளாகிய பார்வதி பாலனி எழுமை ஏழு வகை தோற்றத்தின் ஈறு முடிவை கண்டு உணர்ந்த நாதாக்கள் அகத்தியாதி நாதாக்கள் ஆகிய முனிவர்களோடு வானில் உள்ள தேவர்களும் இசைப்பாடி பாராட்ட மகிழ்கின்ற பெருமாளே. அரவினோடு பாதாளத்தில் உள்ள ஆதிசேஷனும் மகாமேருவும் மகரமீன்கள் உள்ள கடலும் பூலோகம் அதிர்ச்சி உள்ளவும் நாகம் மலைகள் ஓர் ஏழும் பொடிபடவும் பேய்கள் பூதங்கள் மகா காளி இன்னோர் சமரபூமி போர்க்களத்தை கூத்தாடவும் அசுரர்கள் இழந்து படவும் வேலாயத்தை செலுத்திய பெருமாளே ஞான வீடு ஏது புகழ்வாயின்னு வேண்டிக்கிற பாடல். இப்போ இந்த பாடல்ல நீர்மேல் நீரில் குமிழி இளமை அப்படின்னு நீதின் விளக்கத்துல காப்பு பாடல். நீர்க்குமிழிக்கு நிகரன்பர் யாக்கைம்பர் கந்தநாத்த 66வது பாடல். அடுத்தது நம்ம ஏற்கனவே திருப்புகழ்ல படிச்சிருந்தோம், ஈ எறும்பு நரி நாய் கணம் கழுகு காகம் உண்ப உடல், அதே கருத்தை அந்த பாடல்ல சொல்றார் முதல் பகுதியில். இப்படி பேணி பாதத்தை உடல நாய் நரி பருந்தெல்லாம் திங்க போகுது அப்படின்னு. அடுத்தது கிரியாளர் காணாத, இதை ஏற்கனவே சரியாளர் காணாதுன்னார் ஏற்கனவே இன்னொரு பாடல. எழுமையீறு காணாது, எழுமையீறு காணாத ஏழுவகை தோற்றத்தின் முடிவையும் கண்டு உணர்ந்த அகத்தியாதி நாதாக்கள் என்பர் ஏற்கனவே படிச்சிருந்தது. பாராடங்கிறது பாராட்ட, அதான் சந்தத்தில் பாராடம் வந்திருக்கு. மலை ஏழு நாகம் ஒரு ஏழு, மலை ஏழு படிச்சிருக்கோம். இப்படி பல அற்புத விஷயங்களை உள்ளடக்கிய பாடல். இப்ப குருதி மூளை ஊன் நாறுமலம் வராத தோல் மூடு குடிசை, நிறைய பாடலை படிச்சாதான் சார் இது. இந்த உடம்பை நிலைவேறு உள்ளதாகவும் மிகச்சிறந்த பொருளாகவும் கருதி அழகிய அற்புத பிண்டமாகவும் நினைத்து உடம்பை பேணுவதிலேயே வாழ்நாள் முழுவதும் கழித்து அவமே அழியும் அறிவொளிகள் தெளிந்து தேறி உடம்பின் அசுத்தத்தையும் நிலையின்மையும் உணர்ந்து உடம்பு உள்ள போதே உடம்புக்குள் உறையும் உத்தமனை காண முயற்சிக்கணும்னு குறிப்பால் சுவாமிகள் உணர்த்தி நம்ம உடம்போட அருவருப்பு சொல்றார். உதிரம், தசை, தோல், எலும்பு, நரம்பு, புழு, சீதம், குடல், கொழுப்பு, மயிர், மூளை முதலியவை சேர்ந்து ஒரு உடம்பாக அமைந்திருக்கு. இதை நம்ம ஏற்கனவே பல இடங்களில் படிச்சிருக்கோம். ராமலிங்க அடிகள், நம்ம குருநாதருடைய அடிகளை, குரம்பை மலசலம் பல திருப்பூர் சொல்லியிருக்காரு.
ஞானசம்பந்தர் பெருமான் சொல்றார், கால் கொடுத்து இருகை ஏற்றி கடி நிறைத்து இறைச்சி மேய்ந்து தோல் மடுத்து உதிர நீரால் சுவரெடுத்து இரண்டு வாசல் ஏழ்குடைத்தா அமைத்து அங்கு ஏழு சாலோகம் பண்ணி மால் கொடுத்து ஆவி வைத்தார் மாமரை கடனார் என்பர். திருவருட்பால புன்புலால் உடம்பின் அசுத்தமும் இதனில் புகுந்து நான் இருக்கின்ற புணர்ப்பும் என்பொலா மணியே எண்ணி நான் எண்ணி ஏங்கிய ஏக்கம் நீ அறிவாய். பண்புலால் உண்ணும் மனிதரைக் கண்டு மயங்கி உள் நடுங்கி ஆற்றாமல் என்பெல்லாம் கருக இழுத்தனன் அந்த இழைப்பையும் ஐயா நீ அறிவாய் என்பார். கோடை மாசு ஊரு குழி, கோடைனா கபம், மாசுனா அழுக்கு. நீர்மேல் குமிழி போல நேராகி அடி, நீரில் குமிழி இளமை நிறை செல்வம் நீரில் சுருட்டும் நெடுந்திரைகள் நீரில் இழுத்தாகும் யாக்கை நமரங்காள் என்னே வழுத்தாதது எம்பிரான் மன்றும்பார் குமரகுருபடிகள் நீதி நிறுக்கத்தில். ஆன்மாக்கள் இந்த பிறப்பில் இன்பத்தை அனுபவிப்பதற்கு இளமை பருவம் வாய்த்தது. அதற்கு சாதனமாக அமைந்தவை செல்வமும் உடம்பும். இளமை பருவத்தை அடைந்து பொருளை தேடி பாடுபட்டு தொகுத்து பொருளை முழுமையாக அனுபவிக்கும் முன்னரே உடம்பை விடுறோம். இளமை தோன்றி அடைவதால நீரில் தோன்றும் குமிழியை இளமையினார். நீரில் அலைகள் தோன்றும் போது சிறிது சிறிதாக உருவாகி பெரிதாக தோன்றி வர வர சுருங்குவது மாதிரி செல்வம் சிறிது சிறிதாக ஈட்டப்பட்டு பின் பெருகி வளர்ந்து இறுதியில் அழிந்து போவதால் அது நீரில் தோன்றும் அலைகளை போன்றனர். நீரில் எழுதி எடுத்து அப்போதே அழிவதால் உடம்பை நீரில் எழுதி எடுத்தனர். புல்லறிவு படைத்தவர்கள் கண்ட உடனே மயங்குவது இளமைதான். அதனால அதனை முன்னே வைத்து நீரில் உடனே தோன்றி மறையும் குமிழியை காட்டினர். குமிழியானது பளபளன்னு மின்னி காணப்பட்டு சிறு நேரத்தில் பொட்டுன்னு அழியும். அது மாதிரி இளமையின் தொடக்கத்தை மிக அழகாக இருக்கும். சிறு காலத்தை அழிந்து ஒழிவதால் இளமை நீர் குமிழினார். இளமை பருவத்தில் இன்பத்தை அனுபவிப்பதற்கு துணையாக பெரு செல்வம். ஆனால் அதனை இளமையின் பின் வைத்து காற்றின் வேகத்தால் சிறிதாக உருவாகி பெரிதாக தோன்றி இறுதியில் ஒன்றும் இல்லாது அழிவதைப் போல அலைகளை காட்டினார். நீரில் அலைகள் பலமுறையும் தோன்றி அழிவதும் அல்லாமல் ஓரிடத்திலும் இல்லாது பல இடத்திலும் சென்று மறிந்து மறிந்து விழுந்து அழிவதை செல்வத்துக்கு காட்டினார். இளமை செல்வம் ரெண்டும் போன பின்பு உடம்பு விழுவதனால அதனை நீர்மேல் எழுத்தினார். நீரில் எழுதி எழுத்தானது எழுதிய போதே அழிந்து போகும், எழுதிய இடமும் தெரியாது. மக்கள் உடம்பும் விரைந்து அழியும் தன்மையுடையது. அழிவதோடு அல்லாமல் இருந்த இடமும் தெரியாது ஒழிஞ்சிடும். எனவே இளமையில் கற்க வேண்டிய நூல்களை கற்று நல்லறிவு பெற்று முயன்று தேடிய செல்வத்தை தாமும் துய்த்து பிறர்க்கும் உதவி அழிந்து போகக்கூடிய உடம்பாலான பயனை பெற இறைவனை தொழுது உயரும். இதுக்கு பல மேற்கோள் காமிச்சிருக்கலாம். நாலடியார்ல படுமடை மொக்குடின் பல்காலம் தோன்றி கெடுமிது ஒரு யாக்கை என்றெண்ணி தடுமாற்றம் தீர்ப்பேம் யாமென்று உணரும் தீநறிவாளரை நேர்ப்பார் யார் நீழி நிலத்தின் மேல்கர். மாயை ஆதாரம். உலகத்து உயிர்களும் உலகப் பொருள்களும் மாயா காரியமானவை. பாறு நாய் கூழி பலகாலம் பருகு காயமே பெண். பாருனா பருந்து, கூடினா பேய்.
இந்த உடம்பு நிலையானது அப்படின்னு எண்ணி இதனை அருமையாக வளர்க்குறோம், பேணி பாதுகாக்கிறோம். நிலையற்ற இந்த உடம்பு என்றாவது ஒரு நாள் அழிந்துவிடப் போகிறது, நாய் நரி பருந்து முதலானவருக்கு இரையாக போகிறதுன்னு முன்னோர்கள் சொல்லி வச்சதை மறந்துடுறோம். மண்ணுண்டு போக போகிறது அல்லது எரியுண்டு அழிய போகிறது இந்த உடல், இதை நம்ம ஞாபகம் இல்லாமல் ஆடுறோம். பட்டினத்தடிகள் ஒரு பாட்டு, எரி எனக்கென்னும் புழுவோ எனக்கென்னும் இந்த மண்ணும் சரி எனக்கென்னும் பருந்தோ எனக்கென்னும் தான் புசிக்க நரி எனக்கென்னும் புண்ணாய் எனக்கென்னும் இன்னார் உடலை பிரியமுடன் வளர்த்தேன் இதனால் என்ன பேர் எனக்கேம்பார். அறிவில்லாமலே வீணில் படியில் மூழ்கி மெய்யறிவு சிறிதும் இல்லாமல் படியெல்லாம் உலக வாழ்வு போது தழு வீசி பரவு நாடக ஆச்சார கிரியாளர் காணது. இதுக்கு முன்னே திருப்பூர்ல இன்னொரு திருப்பூர்ல சரியாளர் காண முடியாதார், இங்கே கிரியாளர் காண முடியாங்கிறார். ஆச்சாரம்னா ஒழுக்கம், நாடகாச்சாரம்னா நடிப்பான ஒழுக்கம், ஒழுக்கம் போல ஒழுக்கம். நாடகத்தால் உன்னடியார் போல் நடித்தும்பார் மணிவாசக பெருமான். எரியின் மேனி நீராடு பரமர்பாலில் வாழ்வான இமயமாது மாசூலி தருபாலா. எரியின் மேனினா தழல் சேர் தரு திருமேனியர் சசிசேர் சடைமுடியர் அப்படின்னு திருஞான சம்பந்தருடைய தேவாரம் சொல்லும். நெருப்பான மேனியர் பர் பட்டினத்தடிகள். வானாட இசையிலோடு பாராட மகிழ்வோன். இசை புகழ் இசைவிட வாழ்தம் திருக்குறள் சொல்லுது. பாராட்டன்னு சொல்லுதான் பாராடன்னு குறி வந்திருக்கு. இந்த அற்புதமான பாடல் என்ன கருத்துரை? முருகா ஞானன் வீட்டை அருள்வாய் என்று வேண்டிக் கொள்கிற பாடலை பழனியரின் திருப்பாதத்தில் சமர்ப்பித்த அவர்களுக்கு பாத்திரமும் குருநாதர் அருணா பெருமான் தொடரே சரம் சந்தர் முருகாச்சலம் பழனியாண்டவனுக்கு அரோர அரோர அரோர.